இந்த ஜான் யார்? இந்த ஜான் கதவெல்லாம் திறந்தெல்லாம் வெட்டலை, கண்ணாடிக்குள்ளேயே வச்சு வெட்டுறாங்க. அந்த குழந்தை என்னன்னே தெரியாமல் பக்கத்தில் உட்காந்து அழுதுட்டு இருந்துச்சு. அவங்க அப்பா வெட்டி கொன்னுட்டாங்க.
பா
குழந்தைன்னா ஒரு அஞ்சு வயசு இருக்கும், எல்கேஜி, என்ன தெரியும்?
அது என்ன தெரியும்?
அதை பதைக்க நீங்கள் இன்னொரு உயிரை எடுக்கிறீங்க, உங்கள் உயிரை எடுக்க தயாராக தானே இருப்பாங்க. இந்த பதினோரு பேர் மட்டும் தான் அந்த சம்பவ இடத்துல இருந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா என்ன? ஈவன் இந்த ஒரு இடிச்சு விட்ட வண்டி மட்டும் தான் வாட்ச் பண்ணுதுன்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க, தப்பு அது. இன்னும் ஸ்டேஷனுக்குள்ளே தான் நுழையலை. ஒரு வழக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருந்தாலே இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்காதுல்ல. அப்போ ஏன் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க போலீஸு? எந்த ஜூரிஸ்டிக்ஷனில் நான் கொலை பண்ணுறனோ அதே ஜூரிஸ்டிக்ஷன் போலீஸ்கிட்ட கையெழுத்து போட சொல்கிறாங்க. அது எப்படி நான் சரியாக அங்கே போய் போட முடியும்?
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் குற்றவியல் வழக்கறிஞர் டாக்டர் ஆர் எஸ் tamilvendhan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
நேற்று erode இந்த நசியனூர் பக்கத்துல சினிமா பாணியில் அப்படி சேஸ் பண்ணி காரை இடிச்சு மனைவி கண் முன்னே கணவன் ஜானை வந்து வெட்டி கொண்டிருக்காங்க. என்ன எப்படி நடக்குது சார் இது? இந்த வழக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சினிமா பாணியெல்லாம் இல்லை, சினிமா விஞ்சும் காட்சிகள், அது வீடியோ காட்சிகள்.
ஆமாமா, அதோட டூப் போட்டு தான் எடுப்பாங்க, வெட்டுறது எல்லாமே.
ஏன்னா அந்த கார் வந்து ஒரு ஆல்டோ காரு. அந்த காரோட சைஸே பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு அடிக்குள்ளே தான் இருக்கும் அந்த கார். அதில் விண்டோவோட சைஸ் பார்த்தீங்கன்னா கதவெல்லாம் திறந்தெல்லாம் வெட்டலை, கண்ணாடிக்குள்ளேயே வச்சு வெட்டுறாங்க. கதவை திறக்க மாட்டாங்களே, உள்ள ஒரு லாக்கெல்லாம் கண்ணாடியை உடச்சிட்டே இல்லை இல்லை ஒரு வண்டியை விட்டு இன்னொரு வண்டியை விட்டு இடிக்கிறாங்க.
அப்பா கண்ணாடி உடச்சிட்டா சார்? எப்படி இல்லை ஓப்பன் இருந்துச்சா?
இடிச்சோடனே வண்டி நில குலைஞ்சு நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டோன்னே ரவுண்டப் பண்ணி வெட்டுறாங்க. அது திறக்கவெல்லாம் இல்லை, உள்ளே வச்சு வெட்டு, வண்டிக்குள்ளேயே வச்சு குத்துறாங்க. கத்தி தூக்கியெல்லாம் வெட்டுற, கத்தி தூக்கி வெட்டுறதுக்கு ஒரு இடம் வேணும், ஸ்பேஸ் வேணும்.
ஆமா, அப்படி தூக்கம் இது நம்பது
கை தூக்குறதுக்கு எனக்கு இவ்வளோ ஹைட்டு வேணும், அதுக்கு மேலே கத்தி அவ்வளோ ஹைட்டு வேணும். குறைந்தபட்சம் இது ஒரு ரெண்டரை அடி, கத்தி ஒரு அடி, மூன்று அடி உயரம் அதுக்கு வேணும். மூன்று அடியெல்லாம் உயரமே கிடையாது. கையை உள்ளால விட்டு கத்தியை வச்சு குத்து குத்து குத்துன்னு குத்துற, ஆ குத்தி குத்தியே கொள்றாங்க.
இப்படியே குத்தி குத்தி கொண்டிருக்காங்க.
ஒரு வெட்டில் ஒரே வெட்டில் கழுத்து தனியாக போகிறதாலே வலி வேற. இது கண்ணெதிரே மனைவி சரண்யா, அவங்க ஒரு வழக்கறிஞர், அவங்களுக்கு வெட்டு, மறைச்சவங்களுக்கு வெட்டு, மறைக்காமல் இருக்க முடியுமா? மறைச்சவங்களுக்கு வெட்டு,
அதான் வந்து அது தேக்குதே போய் அப்படிங்கிறாங்க கத்தி வச்சுட்டு.
அவங்களுக்கு வெட்டு. இது ஒரு பொண்ணு வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்துச்சு வெளியில இருந்த இந்த காட்சி. ஆக்சுவலாக அதுக்கு பேட்டி கொடுத்துருந்து விபத்துன்னு தான் நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம், ஆக்சிடென்ட் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். டோரெல்லாம் ரத்தம் வழியுது, பிருட்டு அடிக்கும்ல உங்களுக்கு ரத்தம் குத்து புரடமாக பஞ்சு பஞ்சுனா ரத்தம் அதிகமாக வந்துடும்.
பா
இது இந்த கா இந்த சம்பவம் வந்து சினிமாவிலலாம் இது வரைக்கும் வைக்கல அந்த காட்சிகள். அது எவ்வளோ பெரிய ஹைவே தெரியுமா? அது பயங்கரமான ஹைவே இது. அவ்வளோ பேட்ரோல் உண்டு, அவ்வளோ டோல்கேட் இருக்குது அதில். கந்தம்பாளையம் பகுதியில் நடந்து மடுறது பிஸியான road, Salem to Kovai bypass, அது பிஸியான ரோடு.
ஆமா,
அதில் வந்து டார்கெட் பண்ணி கொலை பண்ணுறாங்கன்னா அப்புறம் என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல. இந்த ஜான் யார்? இந்த ஜான், ஜானோட பின்னணியை பாருங்கள். ஜான் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் கிச்சிப்பாளையத்தை சார்ந்தவர். கிச்சிப்பாளையம் உங்களுக்கு எக்ஸாக்ட் லொக்கேஷன் எப்படி சொல்கிறதுனா, பழைய பேருந்து நிலையம் இருக்குது சேலத்தில், போஸ் மைதானம் அப்படின்னு சொல்லி பெரிய பிளேஸ் இருக்குது சேலத்தில்.
நீங்க சேலத்துலாம் படிச்சிருக்கீங்க போல, அதனால தெரியுது அந்த பூலோக அமைப்பு எல்லாமே.
ஆமாம், பழைய பஸ் ஸ்டாண்டு பகுதி தான் கிச்சிப்பாளையம். நிறைய தியேட்டர் உண்டு அந்த பகுதிகளில், நிறைய மெக்கானிக் ஷாப், நிறைய வண்டி டயர் கம்பெனி, லாரி மெக்கானிக்கு நிறைய. சேலம்னாலே ஹெட்டு மெக்கானிக்கெல்லாம் அங்கே ரொம்ப ஃபேமஸ்ஸு. அந்த பகுதியை சார்ந்தவங்க தான் ஜான். ஆக்சுவலாக பார்த்தா நான் இருந்தப்போ இருந்த டீமெல்லாம் வேறு, அவங்களாம் பழைய டீம். இப்போ அவங்களுக்கு வயசே, எனக்கே வயசாகி போச்சு. அவங்களாம் இப்போ அறுபது வயசு கூட இருக்கும். நான் சொல்கிறேன், நான் பார்த்தப்ப இருந்த ஆளுமைகள்லாம் இப்போ அவங்களாம் ஆக்டிவாக இல்லை.
ஆமா,
அவங்களாம் அவங்கவுங்க வேறு வேறு வாழ்க்கையை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஜான் பார்த்தீங்கன்னா செல்லத்துரை அப்படிங்கிறவரை கொலை செய்கிறாரு. செல்லத்துரை யாருன்னு பார்த்தீங்கன்னா அவரும் ஜானோட இருந்தவர் தான். அவர் ஒன்றும் வெளியாரெலாம் கிடையாது, ஜானோட பயணித்தவர் தான். அவர் ஒரு ஒரு கட்சியில் இருந்தார், ஒரு தமிழ் தேசிய கட்சியில் உள்ள இருந்தார். அப்போ என்ன ஆகுதுன்னா ஒரு சின்ன லேடிஸ் மேட்டரில் ஒரு சண்டை இவங்களுக்குள்ளே ஏற்படுது. அதாவது ஆக்சுவலாக பார்த்தா அவங்க செல்லத்துரை மேலே ஏதோ ஒரு தப்பு சொல்கிறாங்க, அதை ஜான் தட்டி கேட்டதாகவும் சொல்கிறாங்க. அதில் ஒரு கிளாஷ் ஆகிட்டு அப்படின்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க. இன்னொரு தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் ஜான் தான் தவறாக இருந்தார், அதை வந்து செல்லத்துரை தான் தட்டி கேட்டார், இப்படி பண்ணக்கூடாதுன்னு. அப்போ செல்லத்துரை தான் வக்கீல் ஆஃபீஸை பார்த்துட்டு வெளில வர்றாரு, வெளிலே வச்சு கொலை பண்ணார் ஜான்னு சொல்கிறாங்க. ரெண்டு தரப்பையும் சொல்லிட்டேன், சரியா?
ரெண்டு ஆஸ்பெக்ட்ல.
ரெண்டு ஆஸ்பெக்டையும் சொல்லிட்டேன். ரெண்டுமே ரெண்டு தரப்பும் ரெண்டு வெவ்வேறு விதமான ஸ்டேட்மெண்ட் எனக்கு சொன்னாங்க. ஒரு தரப்பு செல்லத்துரை நல்லவர், ஜான் தான் தப்பானாலே, அதனால தான் ஜான் வந்து ஒரு லேடிஸ் மேட்டர் வீக்னஸ் அப்போ இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொன்னதுனால அவரை கொன்னாங்க, அவர் வந்து அந்த பெண்ணுக்கு ஆதரவாக நின்னார் செல்லத்துறைன்னு ஒரு தரப்பு ஸ்டேட்மெண்ட் இருக்குது. நான் ரெண்டையும் பதிவு பண்ணிட்டேன். ஒரு வக்கீல் ஆஃபீஸுக்கு போயிட்டு வரக்குள்ள தான் அவரை படுகொலை செய்கிறாங்க. அந்த படுகொலைக்கு பழிக்கு பழி தீர்க்க தான் இப்போ ஜானை காத்திருந்தாங்க அப்படின்னு சிறையிலேருந்து வந்து கண்டிஷன் பெயில் கையெழுத்து போடுவாங்க. ஆக்சுவலாக பார்த்தா எனக்கு நான்
இல்ல, எனக்கு ஒரு கேள்வி சார். இந்த கண்டிஷன் பில்ல கையெழுத்து போடுறாங்கல்ல, அது வேற ஏதாவது மாவட்டத்துல போட்டாங்க, ஏன் ஒரே மாவட்டத்துல அது அவ்வளவு பெரிய இஷ்யூ நடக்குன்னு தெரியும், ஏன் அங்கேயே கையெழுத்து போட அனுமதிக்கணும்?
இது எல்லாருக்கும் இது எல்லா கேஸ்லையும் இந்த சிக்கல் இருக்குது. எந்த ஜூரிஸ்டிக்ஷனில் நான் கொலை பண்ணுறேனோ அதே ஜூரிஸ்டிக்ஷன் போலீஸ்கிட்ட கையெழுத்து போட சொல்கிறாங்க.
ஆமா,
அது எப்படி நான் சரியாக அங்கே போய் போட முடியும்? போட முடியாது.
பாதுகாப்பு இருக்கு அதுல.
கோர்ட்டுக்கு போட சொன்னால் கூட ஓகே, கோர்ட்டுக்காவது போயிட்டு கூட்டத்தில் கூட்டம் பத்தோட பதினொன்று நம்ம வெளியாகிடலாம். ஸ்டேஷன் போயிட்டு வெளியாக முடியாது. ஸ்டேஷனில் காலையில் பயங்கர பிஸியாகவே இருக்க போகுது, எவ்வளோ பேர் வந்துட்டு போகிறாங்க காலங்காத்தால ஸ்டேஷனில். அது கொஞ்சம் மா மாற்றி தான் போடணும், வேறு வேறு ஊர்களில் தான் போடணும். அதுதான் சரி கூட. அன்னதானப்பட்டி ஸ்டேஷன் எங்கே இருக்குன்னா, உங்களை எக்ஸாக்டாக சொல்லணும்னா சேலம் டு மெட்ராஸ் பைபாஸில் வந்தீங்கன்னா அன்னதானப்பட்டி ஸ்டேஷன் வரும். அந்த அந்த limit outer outer ring road வழியாக வந்தீங்கன்னா ஈஸி அன்னதானப்பட்டி. அப்படியே ஏற்காட்டுக்கு போகலாம், அது ஒரு வழி இருக்குது அந்த ரோட்டில். அந்த இடத்துல தான் இந்த சம்பவம் நடக்குது. அந்த இடத்துல தான் அவர் கையெழுத்து போட்டு வர்றாரு காலையில். இவர் ஆக்சுவலாக பார்த்தா இந்த மர்டரு, குண்டாசு இதெல்லாம் முடிஞ்ச பிறகு இவர் மேலே வழக்கு மூன்று வழக்குக்கு மேலே கொலை வழக்கு இருக்குது, ப்ளஸ் இன்னும் பிற வழக்குகள்லாம் இருக்குது. அதை போலீஸ் எத்தனை உண்மை போட்டாங்க பொய் போட்டாங்க அதெல்லாம் நமக்கு தெரியல, அஸ் பர் ரெக்கார்டு.
ஆமா,
அவர் என்ன செய்கிறாரு, மாமியார் ரோடு வந்து ஈரோடு, அவங்க மனைவி வந்து சரண்யா வழக்கறிஞர், மாமியார் ரோடு வந்து ஈரோடு. அவர் அங்கேயே போயிட்டார், ஒன்றரை வருஷமாக இங்கே இல்லை, அங்கேயே இருந்துட்டு கையெழுத்தெல்லாம் போட்டு இந்த கேஸெல்லாம் முடிச்சுக்கிட்டு இருக்காரு, இங்கே இருக்காமல் இருக்கார். அப்போ ஒய்ஃபோட தான் காரில் ஜேர்னி பண்ணுறாரு. அட்வொகேட் ஸ்டிக்கர்லாம் ஒட்டியிருக்கு அந்த வண்டியில், கிளாஸில், ஃப்ரண்ட் கிளாஸில். ஒய்ஃபோட வந்துட்டு போக்குள்ள தான் இவங்க இன்னொரு காரை விட்டு இடிக்கிறாங்க.
எப்படி சார் இவ்வளவு இத்தனை வழக்கு இருக்கு? அப்போம்போது எனக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் வரும் தெரியாம எப்படி தனியா வர்றாரு ஒய்ஃப் மட்டும் கூட்டிட்டு?
அதாவது இந்த அசட்டைன்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அது வந்து எல்லாருக்குமே இருக்கும். அது நமக்கு தெரியாது. அது நம்ம இன்னைக்கு சாக போகிறோம்னு நமக்கு தெரியாது. அது எல்லாருக்கும் தெரியும் நம்மளை இன்னைக்கு சாக போகிறோம்னு நமக்கு தெரியாது. கொலை பண்ணுறவங்க ஃபாலோ பண்ணிட்டு தானே இருப்பாங்க டெய்லி கழுகு மாரி.
ஆமா.
அவங்களுக்கு ஒரு அசட்டை இருக்கும், என்ன ஆகிட போது பார்த்துக்கலாம், ஒரு நம்பிக்கை அதிகமாக இருக்கும். அது இருந்திருக்கலாம், ஓவர் கான்ஃபிடென்ட் இருந்திருக்கலாம். வக்கீல் ஒய்ஃபை கூப்பிட்டு போகிறது எதுக்குன்னா போலீஸ் வேறு ஏதாவது நம்மளை டார்ச்சர் பண்ணாமல் இருக்கிறது வக்கீலை கூட்டிகிட்டு போவாங்க. நான் நிறைய கேஸில் பார்த்துருக்கேன், கண்டிஷன் போட முடியாமல் நிறைய பேர் இருக்காங்க என் கிளைண்ட்டு.
என்ன காரணம் சார்?
அங்கே போனால் இந்த மாதிரிலாம் த்ரெட்டன் இருக்கு விட்டு போக மாட்டானுங்க. அது அப்படியே இருந்து பெயில் கேன்சலேஷன் போவாங்க. யார் போலீஸு கண்டிஷன் கம்ப்ளை பண்ணலன்னு சொல்லி. அப்புறம் மாடிஃபிகேஷன் போடணும். மாடிஃபிகேஷன் போட்டால் நீதி அரசர்கள் என்ன சொல்கிறாங்க, ஒரு நாள் கூட கையெழுத்து போடாமல் எப்படி நீங்கள் டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்கன்னு கேட்குறாங்க நீதிபதிகள். இதுக்கு நான் என்ன பதில் சொல்கிறது? அது போகவே முடியாது என்னால் கையெழுத்து போட அப்படின்ற ஒரு நிற்கிறான். ஒரு நாள் கையெழுத்து போட, ஒரு நாளாவது போட்டு வந்து தான் நீங்கள் மாடிஃபிகேஷன் கேட்கணுங்கிறாங்க.
ஆமா.
ஒரு நாள் போடக்குள்ளே போலீஸ் பிடிச்சி உட்கார வைக்கிறது ரெடி ஆகுறாங்க. அப்புறம் எப்படி நீங்கள் போடுவீங்க கையெழுத்து? கையெழுத்து ரெடியாக வச்சுருப்பாங்க, உங்களுக்கு புதிய உள்ள போட்டுருவாங்க.
அடுத்தடுத்த வழக்குல ஏதாவது ரெடியா வச்சிருப்பாங்களா எப்படி?
அப்போ நீங்கள் எப்படி நீங்கள் கையெழுத்து போடுவீங்க? கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது. இது வந்து கொஞ்சம் சிரமமான கேள்வி நீங்கள் கேட்டது. நானும் ஏதோ ஒரு மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி அந்த பதிலை சொல்லிட்டேன். நீதிபதியையும் நம்ம சொல்ல முடியாது, இவங்களுக்கும் பெருசாக வரிஞ்சிக்கிட்டு பேசுறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பத பதைக்க நீங்கள் இன்னொரு உயிரை எடுக்கிறீங்க, இப்போ உங்கள் உயிரை எடுக்க தயாராக தானே இருப்பாங்க.
கண்டிப்பா.
இதில் ஒன்றும் வருத்தப்படுறதுக்கோ உச்சி கொட்டுறதுக்கோ என்ன இருக்குது சொல்லுங்கள்? உங்களுக்கு யார் உசுரை எடுக்கிற அதிகாரம் கொடுத்தது?
இதுல என்ன கேள்வினா, பட்ட பகல் அத்தனை மக்கள் இருக்காங்க, ஒருத்தன் வீடியோ எடுக்கிறான்.
அது அதுதான் வருத்தத்துக்குரிய செயல்.
அந்த ஒரு அசட்டுத்தனமான ஒரு இடத்துல வந்து நீ அந்த அளவுக்கு போற வெட்டுறானா அப்ப என்ன?
ஒரு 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 பொது இடத்துல நீங்கள் செய்யக்குள்ள மக்கள் பயப்படுவாங்கல்லங்க.
ஆமா.
பயம் அப்படி அந்த நேரத்தில் எப்படி இருக்கும் தெரியும்?
அந்த வீடியோ எடுத்து அந்த பெண்ணோட சவுண்டை பாத்தீங்களா? ஐயோ ஐயோ ஐயோன்னு பாக்காத பாக்காத பாக்காதங்கிறாரு.
எதுவாக இருந்தாலுமே வந்து ஒரு உசுரை வந்து பத பதைக்கு எடுக்கக்குள்ள பயமாக தாங்க இருக்கும். உண்மையான விஷயம் தான். ஆடு மாடு கோழியெல்லாம் சாப்பிட்றோம், அது அந்த அறுக்குக்குள்ளே பார்த்தா நமக்கு பயமாக தான், ஒரு மாதிரி பயமாக இல்லைங்கிறத விட மாதிரி இன்கன்வீனியன்ஸாக இருக்கும்.
குழந்தைங்க பார்த்தா சாப்பிடாது.
ஆமாம், உண்மைதான், உண்மை, உண்மையே உண்மை.
ஆமா உண்மைதான்,
ஆமாம், என் பையனுக்கு வயசு ஆறு வயசு இருக்கும், அஞ்சு வயசு இருக்கும், ஒன்றாவது எல்கேஜி போகிறான். ஆட்டுக்கறி கடைக்கு போகல அந்த அந்த தலையெல்லாம் உரிச்சு டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்களா, பாவம்ப்பா ஆட்டெல்லாம் கொன்று இருக்காங்கப்பா அப்படின்னு. அதுலேருந்தாப்பா கறி வருது அப்படின்னப்ப அதை அதை அவன் இந்த வயசு நிராகரிக்குது, வேண்டாம் அதெல்லாம் அப்படின்னு.
ஜீர்ணிக்க முடியல.
ஸோ அப்போ எவ்வளோ பெரிய ஃபீலிங் அதை ஏற்படுத்து. எனக்கே அழிச்சிட்டு போயிடக்கூடாதுன்னு நினச்சேன், இந்த அந்த பார்த்துடக்கூடாது அவன் அப்படின்னு. அப்போ எவ்வளோ குழந்தைங்க அந்த ரோட்டில் ட்ராவல் ஆவாங்க, எவ்வளோ பேர் இப்போ கர்ப்பிணிகள் ட்ராவல் ஆவாங்க, வயசானவங்க ட்ராவல் ஆவாங்க. கொலைக்கு கொலை பண்ணுங்கிறது என்னோடய தியரிக்கிலே கிடையாது. கொலைங்கிறது எதுக்குமே தீர்வானதில்லை. ஜான் இவ்வளோ இன்னைக்கு வந்து இன்னைக்கு கொலை செஞ்சோன்னே எல்லாருமே எல்லாம் பதுபன்னு குதிக்கிறாங்கல்ல. ஜானுக்கு இத்தனை இவ்வளோ crime ரேட்டிங்ஸ் ஏறுற வரையும் போலீஸ் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
அதான் நானும் கேட்கிறேன், இத்தனை வழக்கு ஏறுற வரைக்கும் காவல்துறை வேடிக்கை போச்சா?
கண்டிஷன் ஒரு வழக்கு ஒரு வழக்கு தண்டனை ஒரு வழக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருந்தாலே இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்காதுல்ல. அப்போ ஏன் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க போலீஸு? தண்டனை வாங்கி கொடுத்துருக்கணும்ல.
அது என்னோட ரொம்ப நாள் கேள்வி. இன்னைக்கு வந்துட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க, என் பையனுக்கு நீதி வேணும். என்னதான் இருந்தாலும் பெத்த புள்ள, பெத்த வயிறு இல்லை, அது எரியும் தான், பத்தி எரியும் தான், பிள்ளைய கொண்டுட்டாங்க, ரத்தம் சிந்தி கிடக்கு அப்படிங்கிற பெத்த வயிறு பத்தி எரியும் தான்.
இல்ல அதே பெத்தவருக்கு தான் மகன் இன்னொருத்தனை குழம்பு தெரியாதா?
அது அப்போ நியாயமாக தெரியும். நமக்கு வரக்குள்ள அது வேற மாதிரி அநியாயமாக தெரியும். அவங்க தம்பி அவங்க தம்பி பேட்டி கொடுக்குறாங்க.
தனக்கு வந்தா ரத்தம், மற்றவங்க வந்தா தக்காளி சட்னி.
என்னைக்கா ஒரு உயிர் போகிறத வந்து நம்ம ஏற்றுக்க முடியாதுல்ல. நீதிமன்ற வழியாக தான் நம்ம தண்டனை வாங்கிக்கணும். ஆனால் வந்து செல்லத்துரை மர்டர் வந்து ரொம்ப ரொம்ப செல்லத்துரை வந்து எல்லாருமே வந்து தப்பானவராக சொல்லலை. செல்லத்துரை வந்து ஒன்றும் பெரிய குற்ற பின்னணியெல்லாம் பெருசாக யாரும் அந்த ஏரியாவில் சொல்லலை.
அந்த செல்லத்துறையோட தம்பி தான் நினைக்கிறேன் முக்கிய குற்றவாளின்னு சொல்றாங்க.
இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா சதீஷ், சரவணன், பூபாலன் மூணு பேரும் சம்பவ இடத்துலையே விரட்டி சுட்டு பிடிக்கிறாங்க, போலீஸ் சுட்டு பிடிக்கிறாங்க.
சுட்டு பிடிக்கிறாரு.
இப்போ காலையில் அந்த ஸ்டேட்மெண்ட்டு, ஜீவகன், சலீம் ரெண்டு பேரும் ஈரோடு கோர்ட்டில் வந்து சரண்டர் ஆயிருக்காங்க. பதினோரு அக்யூஸ் இது வரைக்கும் போலீஸ் வந்து கைது செய்திருக்கிறாங்க. பரவாயில்ல, காவல்துறை வரையும் தான் செயல்படுறாங்க, ஃபயரிங் பண்ணி பிடிக்கிறாங்க. இப்போ ஸ்டேஷனில் எதுவும் நடக்காமல் அனுப்புறது தான் போலீஸோட வேலையாக இருக்குது.
ஆமா, நீ வெளில போய் எது வேணாலும் பண்ணிக்க,
கையெழுத்து போட்டு வெளியே போப்பா, முதல்ல ஸ்டேஷன் விட்டு வெளியில் போயிடு, இங்கே உள்ளே வந்துடாத அப்படின்னு. ஸ்டேஷனுக்குள்ளே தான் நுழையலை, கோர்ட்டுக்குள்ளே நுழைஞ்சு வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
சினிமாவில் சொல்ற மாதிரி வெளில வரட்டும் பார்த்துக்கலாம்.
அதான் கோர்ட்டு வாசல்லே வெட்டிட்டாங்க. எங்கே திருநெல்வேலியில் பார்த்தோம் பல்லுமாயண்டிய,
இங்கிட்டு கிருஷ்ணகிரியில பார்த்தோம்.
கிருஷ்ணகிரியில் கோர்ட்டுக்குள்ளே வக்கீலே வச்சு வெட்டிட்டாங்க.
ஆமா,
அதொட்டு கோர்ட்டும் இப்படி தான் இருக்குது நிலவரம்.
இல்லை இதுக்கெல்லாம் ஒரு எண்டே கிடையாது சார். நம்மளும் எத்தனை வழக்கு தான் சார் பார்க்குறது, தினம் தினம் நடக்குது சார்.
அதாவது நியூட்டன் சொல்கிற மாதிரி ஒரு விசைக்கு எதிர் விசை உண்டு. நீ செய்கிற எல்லா நகருக்கும் எதிர் நகர்வுகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ நீங்கள் முற்பாடு என்ன வேலை செய்கிறீங்களோ பிற்பாடு உங்களுக்கு விளைய ஆரம்பிச்சிடும். அந்த இது கூட கணியன் பூங்குன்ற வரிகள்லேயே ரொம்ப ஆகச்சிறந்த வரிகளாக நான் பார்க்குறது, தீதும் நன்றும் பிறர் தர வாரா.
பிறர் தர வாரா.
உனக்கு நல்லது கெட்டதை அடுத்தவன் தரவே மாட்டான், எல்லாமே நம்ம தான். நம்ம எப்படி ஆக்ட் பண்ணுறோமோ அதே ரியாக்ஷன் அதிகமாக தான் இருக்கும் நமக்கு. ஸோ இவன் ஜான் வந்து சமுதாயத்தில் வந்து ஒரு நல்ல மனிதனாக, நல்ல ஒரு சிவிலைஸ்டாக, ஒரு வேலை வெட்டிக்கு போகிற ஒரு மனிதனாக இருந்திருக்கணும். ஆனால் அப்படி இல்லை. உங்களுக்கு குற்ற பின்னணி அதிகரிக்க ஆரம்பிச்சிருது. குற்ற பின்னணி என்ன ஆகி போச்சுன்னா நிறையாளரே, நிறையா சினிமாக்கள் நிறைய பேர் வந்து தவறான விஷயத்தை கற்பிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீதிமன்றத்தில் தீர்ப்பெல்லாம் லேட் ஆகுது, நீதிமன்றம் எப்போ விடுதலை பண்ணிடுது, சாட்சி இருந்தால் தான் நீதிமன்றம் தண்டனை கொடுக்க முடியும். சும்மா போகிறவனையெல்லாம் பிடிச்சி தண்டனை கொடுக்க முடியாது.
ஆமா,
ப்ராப்பராக ஒரு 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 அலைன்மெண்ட் வரணும். அதில் அந்த அலைன்மெண்ட் இருந்தால் தான் தண்டனை கொடுக்க முடியும். ஏன்னா court is a lot of proceedings, lot of procedure to witness. விட்னஸோட வச்சு அடிப்படையில் தான், சாட்சிகள் அடிப்படையில் தான் எல்லாமே செய்ய முடியும். விடுதலை பண்ணுதுன்னா என்ன பண்ண முடியும்? சாட்சி இருந்திருக்காது, விடுதலை பண்ணுது. அப்போ இவங்க என்ன நினச்சிட்றாங்க, கோர்ட்டுக்கு போய் தீர்வெல்லாம் கிடைக்காது, நம்மளே கொலை பண்ணிடணும்னு நினைக்கிறாங்க. இது ரொம்ப தப்பான அணுகுமுறை. ஒருத்தன் அவன் தான் கொலை பண்ணிட்டான் காட்டு மிராண்டி, நம்மளும் திருப்பி கொலை செய்யணுங்கிறது காட்டு மிராண்டி தானே இல்லையா? கோர்ட் எதுக்கு இருக்கு?
கண்டிப்பா
அப்புறம் நம்மளே போய் ஊசி மருந்தெல்லாம் வாங்கி நம்ம ஊசி போட்டுக்கலாமா? நமக்கு நம்மளே போட்டுக்கலாமா? எதுக்கு டாக்டர் படிக்கணும்னு சொல்கிறாங்க? அதுக்கு ஒரு முறை இருக்குது.
கண்டிப்பா.
எது எது எப்படி எப்படி செய்யணும் ஒரு விதம் இருக்குது. எல்லா ஜுரத்துக்கும் எல்லா ஊசியும் போட்டுற முடியுமா? முடியாதுல்ல. எல்லா மருத்துவம் பண்ணுறாங்க, எல்லாரும் பொழைச்சிக்கிறாங்களா இங்கே?
இறந்தும் போகிறாங்கல்ல, அது நோயின் தீவிரத்தை பொறுத்தது. விட்டு எல்லா குற்றவாளிக்கும் இங்கே தண்டனையும் கொடுத்துறதில்ல, எல்லா குற்றவாளியும் விட்டுறதும் கிடையாது.
கண்டிப்பா.
அதோட எது சரியாக இருக்கோ அதை தான் கொடுக்க முடியும். அந்த நேரேஷன்ஸ் அதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். கோர்ட் விடுதலை பண்ணி நம்மளே கையில் கத்தி எடுத்துறது வீரம்.
இல்ல சார், இப்ப உண்மையிலே இப்ப கொலைகள் அதிகமா நடக்குதா? இல்ல வந்து இப்ப இப்ப சோசியல் மீடியா அதிகமா இருக்குன்னா இப்ப உடனே அப்டேட் தெரியுதா? இல்ல வந்து உண்மையிலே இப்ப கொலை அந்த அளவுக்கு நடக்கலையா எப்படி சார்? இது எப்படி எடுத்துக்கிறது?
ஏங்க இதெல்லாம் கடுமையாக நடந்த கொலை ரேட்டிங்ஸ் எல்லாம் இருக்குங்க, என்சிஆர்பி டேட்டாலாம் இருக்குது. இப்போ மீடியா இருக்குது, எல்லார்ட்டையும் கேமரா இருக்குது, செல்ஃபோன் இருக்குது. இப்போ அந்த வீடியோ பார்க்கலன்னா இவ்வளோ பெரிய உணர்ச்சி மக்கள்கிட்ட வந்திருக்காது. இந்த காரில் போட்டு வெட்டுறதை பார்த்தா நமக்கே பத பதைக்குது.
ஆமா. கரெக்டா. அப்புறம் உயிர் போனதுக்கு அப்புறம் தான் போயிருக்காங்க சார்.
தயவுசெய்து மனம் இலகிய உள்ளவர்களும் வீடியோ காட்சிகளை பார்க்காதீங்க. அது அவ்வளோ நல்லா இல்லை, மைண்ட் செட்டை கெடுத்துருவோம் உங்களை. அதை சொல்கிறேன், நம்ம வீடியோ பார்க்குறவங்கள அதை பா பார்த்தா அதை தள்ளி விட்டு கொஞ்சம், ஆமாம் கொஞ்சம் தள்ளி விட்டு பாருங்கள்.
மெயினா அந்த குழந்தைகள்ட்ட யாரும் இந்த வீடியோ காட்டாதீங்க.
அந்த வீடியோ தள்ளி விட்டு பாருங்கள், கொஞ்சம் நேரம் நகர்த்தி விட்டு பேசுகிறத பாருங்கள். அதாவது அதை அதை பார்க்குறதுக்கே எல்லாராலையும் முடியல. அப்போ வந்து இப்போ எல்லார்ட்டையும் கேமரா செல்லு இருக்குது நிறையாளர், உடனே வீடியோ எடுத்து அப்டேட் அப்லோட் பண்ணுறாங்க. அப்லோடு பண்ணக்குள்ள அது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தீவிரமாக தெரிகிறது. மர்டர் எல்லா காலங்கள்லையும் நடந்திருக்குங்க. சேலத்தில் இருந்தப்போ நிறைய மர்டர் நான் பார்த்துருக்கேன். கல கல கலெக்டரேட்டு கலெக்டரேட் வாசல்லே ஒரு மர்டர் நடந்துச்சு.
அப்ப சோசியல் மீடியா அந்த அளவுக்கு இல்லாதனால தெரியாம இருந்திருக்கு.
சேலம் கலெக்டரேட் இருக்குல்ல, அது பழைய சேலம் இப்படி தான் இருக்கும். அது ஒரு ரவுண்டான சுற்றி வரும். அந்த ரவுண்டானக்கிட்டே மர்டர் நடந்திருக்கு. கலெக்டரேட் வாசல்லே நடந்திருக்கு மர்டரு. மர்டர் நடக்காமல் இல்லை, எல்லா இடத்துலையும் நடந்திருக்கு. வாக்கிங் போனவர் வெட்டினாங்க ஒரு வாட்டி. சேலத்தில் ஒரு பெரிய பிஜேபி தலைவர் ஒருத்தரை கொலை பண்ணாங்க, ஆடிட்டர் அவர். அவர் மர்டர் நான் இப்போ அப்போ வந்து எப்போ இருந்தேன், இப்போ அங்கே வேற ஒரு வேலையாக தான் இருந்தேன், சம்திங் போயிருந்தேன், பார்த்தேன். அதான் பார்த்தேன்னா நான் அந்த இடத்துக்கு போயிருந்தேன். ஸோ மர்டர்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, எல்லா காலகட்டத்துலையும் எல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா சார், ஒய்ஃப் வந்து தடுக்க வர்றாங்க, போடின்னு சொல்லி தள்ளி விட்டு வெட்டிக்கிட்டே இருக்காங்க. அந்த உயிர் போற வரை பார்த்து அப்புறம் போறாங்களா எப்படி சார்?
கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் போவாங்க.
ஓஹோ, உங்களை வெறி
விட்டு போனாக்க திருப்பி அவ்வளோ வெறி விட்டு போனால் திருப்பி வந்து நீங்கள் போட்டிங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் வெளியாவாங்க. இது எல்லா இடத்துலையும் நடக்கிறது தானே.
காப்பாற்ற முடியாது, முடிச்சு முடிஞ்சிருச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு.
முடிஞ்சிச்சின்னு அந்த உயிர் அடங்குனதை பார்த்துட்டு தான் போவாங்க. அது எத்தனை பேர் நாலு டோர் வழியாகவும் குத்த ஆரம்பிச்சிட்டாங்க நிறையா.
அதான் அதான் நாலா பக்கம் சார்.
பின்னாடி கதவு வழியாகவும்
ஆ
அந்த சீட்டு வந்து லிவர் வந்து அம்மி சாஞ்சிருக்கு. தப்பிக்கிறதுக்கான முயற்சிகள் உள்ளே இருந்து நீங்கள் கதவை திறக்க மாட்டீங்க, கண்ணாடி வழியாக குத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக அவர் ஜான் இப்படின்னா வண்டியை இடிச்சு விட்டப்போ கொஞ்சம் சுதாரிச்சு போயிருந்தா கூட போயிருந்துருக்கலாம். நில குலைஞ்சிட்டாப்புல அவர்.
இல்லை இறங்கி ஓடி இருக்கலாமே.
இறங்கி ஓடலாம் முடியாது அந்த இடத்துல. இங்கே பாருங்க, இன்னொன்று சொல்லிடுறேன், இதெல்லாம் சொல்லாமான்னு கூட தெரியல. அந்த இறங்கிட்டாங்க அவங்கள போடுறதுக்குன்னு இறங்கிட்டாங்கன்னா அதுக்கு பிறகு தப்பிச்சதா இது வரைக்கும் வரலாறே இல்லை.
ஓ, ரவுண்டோ போட்டுருவாங்க.
ஆமாம், ஆ போட்டு இன்ன வரைக்கும் அப்படி ஒரு வெட்டுப்பட்டு தப்பிச்சிட்டாரு. அதாவது கிடந்து உயிர் கடந்து மிச்சம் மீதி உயிர் கடந்து மருத்துவமனை போய் பிழைச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க, அது எனக்கு தெரியும். ஆனால் புருட்டலாக போட்ட பிறகு ஓடையெல்லாம் பிழைச்சதெல்லாம் கிடையவே கிடையாது.
சுத்து போட்டது போற அப்புறம்
தீவிரமாக விரட்டுவாங்க நிறையாளரை. வே வேகம் ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்கள் உயிரை பிடிச்சி ஓடுவீங்க, உங்கள்கிட்ட ஆயுதம் இல்லை, நிராயுத பணியாக நீங்கள் ஓடுவீங்க. ஆனால் விரட்டுறவன்ட்ட கத்தி இருக்குல்ல, ஒரு கத்தியை முட்டு வீசினாலே உங்கள் மண்டை அண்டையில் அடித்தா நீங்கள் நில குலைச்சி கீழே விழுந்துருவீங்கல்ல.
கண்டிப்பா கண்டிப்பா.
காலில் விட்டாலே கால் தடுமாறி கீழே விழுந்துருவீங்களா நிறையாளரே. அதுக்கப்புறம் உங்களை வெட்டுறதுல என்ன பெரிய இதில் என்ன பெரிய அதிசயமான இதெல்லாம்.
அது ஒன்றும் இப்போ தப்பிச்செல்லாம் ஓட முடியாது. ஹைவேல
அப்படியே சாஞ்ச வாக்குல அப்படியே நாலா பக்கம் அடிச்சிருக்காங்க.
ஹைவேல நீங்கள் எங்கே ஓடுவீங்க? ப்ளைனாக இருக்கும் ஹைவே, பட்ட பகல்.
ஆமா,
உங்களுக்கு எங்கே ஆள் நிற்கிறாங்கன்னு தெரியாது. இந்த பதினோரு பேர் மட்டும் தான் அந்த சம்பவ இடத்துல இருந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா என்ன?
அடுத்தடுத்து இங்க தப்பிச்சோட ரவுண்ட் அப் பண்றதுக்கு ஆள் இருப்பாங்கல்ல.
இன்னும் கூட ஆள் ரவுண்டப் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா உங்களை எப்படியும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈரோட்லேருந்து கிளம்புனதுலேருந்து அன்னதானப்பட்டி ஸ்டேஷன் வந்ததுலேருந்து திருப்பி போகிற வரையும் வாட்சிங்லேயே தான் இருந்திருப்பீங்க.
நோட்டடு
வீட்டிலேருந்து கிளம்புனீங்கல்ல, அங்கேருந்தே கார் வாட்ச் பண்ணியிருக்கோம். ஈவன் இந்த ஒரு இடிச்சு விட்ட வண்டி மட்டும் தான் வாட்ச் பண்ணுதுன்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க, தப்பு அது. பல வண்டிகள் உங்களை வாட்ச் பண்ணியிருக்கோம். பல இடங்கள்ல ஒரு ஒரு டோல் பூத்தில் கூட சொல்லியிருப்பாங்க, டோல் பூத்துக்காரவங்க அங்கங்கே ஆள் நின்றுருப்பாங்க வண்டி கிராஸ் ஆகிட்டு. இல்லாட்டி எப்படி அவ்வளோ அக்யூரேட்டாக அடிக்க முடியும்?
பட பணியில
ஏன்னா ஹைவே வந்து வேகமாக போகிறது, நல்லா ஸ்பீடாக போயிடும். தட்டு தவறி தட்டி விவரம் தெரிஞ்சு ஜான் கார் எஸ்கேப் ஆயிருந்ததுன்னா உங்களுக்கு அதுக்கு பிறகு நீங்கள் என்ன ஆவீங்க? அவங்க எதிரி சுதாரிச்சுட்டா அதுக்கு பிறகு நமக்கு அதே கதி தான். அதோடு தான் இறங்கிட்டா போட்டே ஆகணுங்கிற முடிவில் இறங்குறதுக்கு காரணம், விட்டா நம்ம மேலே பாஞ்சிருவாங்கங்கிற எல்லாருக்கும் அந்த ஃபீலிங் ரிவெஞ்ச் ஆயிரும்.
ரிவெஞ்ச் ஆயிரும் அப்படின்ட்டு.
அதோட தான் போனால் யார் இருந்தாலும் மறைஞ்சாலும் கொன்னாலும் கொண்டு வருது அப்படின்னு படத்தில் கூட ஒரு டைலாக் வச்சுருந்தாருங்க. அந்த படத்து பேர் வந்து பொல்லாதவன். கிஷோர் வில்லனா வருவார். பொண்டாட்டி பிள்ளைக்கு எதிர்க்கவே இவனை வெட்டிட்டு இருப்பானுங்க போல இருக்கு, தனியாக வராமே போடுவான், வெயிட் பண்ணி வெட்டு, அது என்ன பொண்டாட்டி புள்ள முன்னாடி வெட்டுறது அப்படின்னு. நான் அது நிறையா கேஸில் பார்த்துருக்கேன். ஒரு அப்பா ஒருத்தர் வந்து குழந்தைய ஸ்கூலுக்கு அழைச்சிட்டு போயிட்டு இருந்தார். சம்பவம் எனக்கு தெரியும், தெரியும் மீன்ஸ் சரி பார்த்தேன். அந்த குழந்தை என்னன்னே தெரியாமல் பக்கத்தில் உட்காந்து அழுதுட்டு இருந்துச்சு. அவங்க அப்பா வெட்டி கொண்டுட்டாங்க.
பா,
குழந்தைன்னா ஒரு அஞ்சு வயசு இருக்கும், எல்கேஜி, என்ன தெரியும்.
அது என்ன தெரியும்?
அப்போ அந்த அளவுக்கு கூட நீங்கள் ஒரு கவனம் கொலை பண்ணுறது நீங்கள் தப்பு தான், நீங்கள் செய்கிறது அது சட்டத்துக்கு முரணானது, அதை ஏற்றுக்கொள்ளலை. ஆனாலும் ஒரு முறை ஒரு லாஜிக் வேண்டாமா? குழந்தை இருக்குது, பொண்டாட்டி பிள்ளைலாம் வெட்டினா காலம் பூரா அந்த பிள்ளைங்க பயப்படாதா? நம்ம அப்பா நான் நான் ஒரு அப்பா கெட்டவனா கூட இருக்கட்டும், ஆனால் அந்த குழந்தைக்கு அப்பா, பொண்டாட்டிக்கு புருஷன், பெத்த தாய்க்கு மகன், கண்ணு முடியே வெட்டினா எப்படி?
பா,
தாய் முடி வெட்டுறது, மனைவி முடி வெட்டுறது, பிள்ளைங்க முடி வெட்டுறதெல்லாம் சரியான்னு கேட்குறேன். அது நியாயம் இல்லை.
அந்த அளவு சமூகம் கெட்டு போச்சு.
சமூகம் கெட்டு போச்சு. எல்லாருமே இன்ஸ்டண்ட்டாக முடிவெடுக்கணுங்கிற மனநிலைக்கு வந்துட்டாங்க. ஈகோ எல்லார்ட்டையும் கிளாஷ் ஆகுது. யாரும் இப்போ நீதிமன்றத்தை வழியாக தண்டனை வாங்கிட்டு போட்டோம் அப்படிங்கிறவங்க வந்து ரொம்ப சாமானிய மனிதர்கள் தான், கோர்ட்டு கொடுக்குற தண்டனையை வாங்கிக்கட்டும் அப்படின்ட்டு ஒதுக்கி போயிடுறாங்க. நான் ஒரு வழக்கில் அந்த வழக்கை நான் பார்த்தேன். அவங்க மகளை வந்து ஒருத்தன் கொலை பண்ணியிருந்தான். அந்த வழக்கில் வந்து எனக்கு ரொம்ப கண் கலங்குற ஒரு சூழ்நிலை உருவாகிட்டு எனக்கு. இருந்தாலும் நான் வந்து டிஃபென்ஸ் கவுன்சில், நான் வந்து வருத்தப்பட முடியாது. நான் நான் வந்து என்னுடைய கட்சிக்காரவங்களை காப்பாற்றுறங்கிற உறுதிமொழியோடு நான் வழக்கு வாங்கியிருக்கேன்.
ஆமா,
அவனுக்கு நான் விசுவாசமாக இருந்தாகணும், வேறு வழி இல்லை. என் மகனை வந்து என் மகளை வந்து இவன் தான் கொன்னான், அதான் உண்மை, வேறு எதுவும் எனக்கு தெரியாது, நெசம் அதுதான் அப்படின்ட்டு போயிட்டார் அவர். வேறு எதுவுமே சொல்லலை.
அது ஒரு அனுபவம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு. அப்புறம் நான் நாகப்பட்டினம் மாவட்டம், அப்போ நாகப்பட்டினம் மாவட்டம், இப்போ மயிலாடுதுறை மாவட்டம், சீர்காழியில் ஒரு மர்டர் ஒன்று.
மயிலாடுதுறை.
அந்த கேஸு அப்பயும் அந்த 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 பையனை வந்து கழுத்து தனியாக போயிட்டு அவனுக்கு வீசினதில் ஒரு இல்லீகல் இன்டிமேஷனில்.
அப்பா
ஆனால் இவன் எப்படின்னா இன்னொருத்தனோட ஒய்ஃப் அழைச்சிட்டு போயிடுறான் அழைச்சிட்டு போயிடுறான். அதுக்கு ஒரு குழந்தை இருக்குது, கை குழந்தை. அதை வச்சுக்கிட்டு அவன் கஷ்டப்படுறான் தகப்பன். ஆனால் அதே தீபாவளிக்கு இவன் மெட்ராஸ்லேருந்து அந்த அந்த அழைச்சிட்டு போன பொண்டாட்டியோட எதிர்த்த வீடு எதிர்த்த வீட்டில் உட்காந்து ஜாலியாக சிரித்து பேசிக்கிட்டு இருந்தா இவன் பச்சை பிள்ளைய வச்சு வளர்க்குறவனுக்கு மனநிலை எப்படி இருக்கும்?
அப்பா
உன்னை விட்டுட்டு ஓடிட்டான் என் பொண்டாட்டி, நீ எங்கே போயிருந்தா பரவாயில்ல, எதிர்த்த வீட்டில் உட்காந்துட்டு சிரித்து பேசிட்டு இருந்து அந்த குழந்தைய வச்சு இவன் பால் ஊட்டி கஷ்டப்பட்டு பஞ்சில் வச்சு பால் ஊட்டிக்கிட்டு இருக்கான்.
ஆமா, நீ எங்கே போயிருந்தாலும் பரவாயில்ல, ஏத்த வீட்டில் உட்காந்துக்கிட்டு கள்ளக்காரனோட உட்காந்து சிரிச்சு பேசிட்டு அப்படி இருக்கும்.
கைப்புள்ளைய விட்டுட்டு ஓடிட்டது. அப்போ இவனுக்கு வேகம் தாங்கலை, கத்தி எடுத்துகிட்டு போய் நேராக போய் சீவி எறிஞ்சிட்டான். தலையை தனியாக போயிட்டு
அப்பா, அது மனைவியை மனைவியை வெட்டிட்டாரா? அப்படி மனைவி கள்ளக்காதல்
டபுள் மர்டரு, டபுள் மர்டரு சீவி எறிஞ்சிட்டான். சீவி எறிஞ்சோடனே அந்த வழக்கு பெயிலு. அது அப்போ வந்து அவங்க அம்மா வந்துச்சு. யார்? அந்த செத்தவனோட அம்மா வந்துச்சு. வந்தப்போ ஐயா ஐயா மகாராசனே, படித்தவனே, என்னென்னமோ சொல்லி என்னை குழப்பிட்டையா நீ, என் பிள்ளைய தான் வெட்டினான், தலை தனியாக போச்சு, நான் கொடுத்த பாலை ரத்தமாக போச்சு, நான் அதான் உண்மை, இறைவன் இருக்கான் அப்படின்ட்டு போயிட்டது. ஸோ அவங்கள மாரி பீப்புள்ஸ் மட்டும்தான் இன்னும் வந்து சட்டத்தை நம்புகிறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். இன்ஸ்டண்ட்டாக அவங்களால திருப்பி செய்ய முடியாது, கொலை செய்ய முடியாது. சாமானியர்கள் இப்போ நம்மளால கொலை செய்ய முடியும்னு நினைக்கிறீங்களா?
முடியாது, அவ்வளவுதான், முடிஞ்சது முடிஞ்சு போச்சு.
முடியாது, முடியாது. நம்மளால கொலை செய்ய முடியாது. கொலை செய்யறதுக்கெல்லாம் ஒரு பெரிய ஆக்கிருதியான மனநிலை வேணும். எல்லாரும் செய்ய முடியாது. நிறையாளர் நம்ம ஒரு வேளை கார்னர் ஆகிட்டா பண்ணுவோமோ என்னமோ தெரியல, இனிமே வாழவே முடியாது, போற்ற வேண்டியதாங்கிற மனநிலை ஏற்பட்டால் தான் நமக்கு அந்த அந்த இடத்துக்கு அந்த ட்ரிகர் தான் கரெக்டாக நல்ல வார்த்தை, அந்த ட்ரிகர் தான் எல்லார்ட்டையும் இருக்கு.
ஒரு சின்ன ஒரு ட்ரிகர் பாயிண்ட் தானே. என்னையே நீ போட்டியடா அப்படின்னா
கத்தி யார் வெட்டினாலும் வெட்ட போகுது, இதுல என்ன இருக்கு வீரம்? இந்த மல்யுத்தமா இல்லை கபடியா விட்டிக்கிட்டு சண்டை போடுறதுக்கு? யார் வெட்டினாலும் வெட்ட போகுது. ஆனால் அந்த அது எல்லாரும் செய்ய முடியாது. அந்த அந்த பக்குவம் வராது, மனநிலை வராது. நம்மெல்லாம் சாமானியர்களாக யோசிக்கிறோம். ஆனால் கொலை செய்கிறதுக்குன்னு தனி ஆக்கிருதி வேணும். இவ்வளோ பப்ளிக்காக இல்லை ப்ரூட்டலாக பட்ட பகலில் உள்ள காரில் இருக்கவன் பிஸ்டல் கூட வச்சுருந்துருப்பான். ஜான்ட்ட ஒரு துப்பாக்கி இருந்து ஃபயர் பண்ணியிருந்தா என்ன செய்ய முடியும்?
அதானே.
எவ்வளோ கள்ள துப்பாக்கிகள் நாட்டில் நடமாடிக்கிட்டு தானே இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியும். ஒரு கன் எடுத்து ஷூட் பண்ணியிருந்தாக்க என்ன பண்ண முடியும்? எல்லாத்துக்கும் தயாராக தான் போகிறாங்க. என்னாலும் பரவாயில்ல. ஒரு காரை விட்டு கார் இடிக்கிறோம், நம்ம கார் ஏதாவது பெருசாக டேமேஜ் ஆகி நவர முடியாமல் போயிட்டுனா தப்பிக்கிறது எந்த வண்டி வச்சு தப்பிக்கிறது? காரும் காரும் விட்டு இடிக்கிறோம்ல.
ஆனா அந்த கார்ல இடிச்ச கார்ல தான் வந்து இறங்கியிருக்காங்க.
ஆமாம், இப்படி இடிக்கிறோம்ல நிறையா ஆளரை, பின்னாடி இடிக்கிறோம்ல நிறையா ஆளரை. காரில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் radiator, A C condenser, belt, fan belt, dynamo belt எல்லாமே ஃப்ரண்ட்டில் தான் இருக்கும். அடித்த வேகத்தில் அது ஏதாவது டெமாலிஷ் ஆகிடுச்சு, அபார்ட் ஆகிடுச்சு, வீணாக போயிடுச்சுன்னு வச்சு அழிஞ்சு போச்சுன்னா நீங்கள் எப்படி அடுத்த வண்டி எஸ்கேப் ஆவீங்க? ஆனால் அவங்க அடுத்த வண்டி மூவிங் வண்டி வச்சுருப்பாங்க.
ஓ!
ஒருவேளை இந்த வண்டி மூவிங்னா அடுத்த வண்டியில் ஏறிடுவாங்க, அவங்க ஏறி போயிடுவாங்க.
ஆ.
அதுக்கான பிளான் எல்லாம் இருக்கும் அவங்கள்ட்ட. கொலை திட்டமிடுதல் இல்லாமல் எல்லாம் செஞ்சிருக்க மாட்டாங்க.
பிளான் பண்ணி தான் இறங்கியிருக்காய்ங்க.
பிளான் பண்ணி தெளிவாக அடித்து, இது ஒரு நாள் நேற்று மட்டும் பிளான் பண்ணி அடித்த மாற்று கிடையாது.
பக்கா பிளான்.
இது ஒரு பதினஞ்சு நாளாக நான் பார்த்து ஃபாலோ பண்ணி தான் இருப்பாங்க. வாய்ப்புகள் அமைஞ்சிருக்காது.
எப்படா தனியா சிக்குற?
இல்லை இல்லை இது வாய்ப்புகள் அமைஞ்சிருக்காது. இந்த விட்டால் வேறு சூழ்நிலை இல்லைங்கிற கண்டிஷன் வந்திருக்கும். இந்த வாய்ப்பை விட்டா இனிமே இல்லைடா அட்றான்னு அடிக்கிறது. இந்த இறுதி கட்ட முயற்சியில் என்னையோ கொலைக்கு கொலை தண்டனை ஆகாது. சட்டப்படி தான் எல்லாருமே நம்ம தண்டனை வாங்கி கொடுக்கணும். நீதிமன்றம் பால் தான் எல்லாருமே நம்ம செயல்படணும். மனித பலி மனித பலி குறைய வேண்டும். நீ அறவே அழிக்கப்பட வேண்டும் மனித பலி. மனிதனை மனிதன் அழித்து கொண்டோம் என்றால் நாம் எல்லாம் சுடுகாடாகி விடுவோம். நன்றி.
மிக்க நன்றி சார்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.